Hi Butterflies, அனைவருக்கும் வணக்கம். திருத்தணி முருகனே துணை. அழகான பாறை பாருங்க, இதுதான் யானை பாறை. அதாவது கணேசன் வந்து யானை ரூபத்துல வருவாரு, வள்ளியை வந்து திருத்திட்டே வருவாரு இல்ல, அப்படியே விரட்டிட்டே வருவாங்க. வள்ளி அம்மை வந்து ரொம்ப பயந்துட்டு அதுக்கப்புறம் முருகரை கட்டி அணைச்சிடுவாங்க. அந்த யானை பாறை தாங்க இது. அது கணேசன் வந்து மாறின யானை பாறை. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த காலத்து தடம் இதெல்லாம். அதாவது இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்றது. இங்க பாருங்க கணேசன். ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, வள்ளியம்மை வாழ்ந்த குகைக்கு, அப்புறம் அவங்க மஞ்சள் அரைச்ச இடத்துக்கு, அப்புறம் அவங்க சுவாமி கும்பிட்ட சிவலிங்கத்துக்கு, அப்புறம் சுனைக்கு, எல்லாத்துக்குமே நம்ம போயிட்டு வரோம். அதுவுமே ஒரு அதிர்ஷ்டம்தான். இங்க பாத்தீங்கன்னா இரட்டை விநாயகர் இருப்பாங்க. இந்த இரட்டை விநாயகர் கிட்ட நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நடக்கும்ன்றது வந்து ஐதீகம். இங்க எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க. வள்ளியம்மை கிட்ட வாங்க, எல்லாருமே வந்து நல்லா இருங்க. சந்தோஷம். திருத்தணி முருகனே துணை.